நல்லுார் ஊராட்சி செயலாளர் பணி இடமாற்றம், ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நல்லுார் ஊராட்சி தலைவர் சிம்சன் தென்காசி மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தார். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: நல்லுார் ஊராட்சி செயலாளர் அந்தோணி கடந்த 15/4/2023 அன்று கடங்கநேரி ஊராட்சி செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக குமரேசன் என்பவர் நல்லுார் ஊராட்சியில் பணியாற்றி வருகின்றார். தற்போது மாவட்ட ஆட்சியர் ஆணைப்படி மீண்டும் நல்லுார் ஊராட்சி செயலாளராக அந்தோணி பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக ஊராட்சி தலைவராகிய எனக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு நகல் வழங்கப்படவில்லை. இந்த பணியிட மாற்றம் உத்தரவை மறுபரிசீலனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அந்த கோரிக்கை மனுவில் ஊராட்சித் தலைவர் சிம்சன் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் நல்லுார் ஊராட்சித் தலைவர் சிம்சன் ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகரனை சந்தித்து மக்களுடன் திரண்டு வந்து மனுவும் கொடுத்துள்ளார்.